வெல் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாங்க அப்படி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இருக்கிற அந்த கிராமத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவனோட கண்ட்ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பார்க்குறேன், அதான் நீ என் கிராமத்தை மட்டும் தந்து விட்டுடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு அக்ரிமெண்ட்லேருந்து வந்து இருக்காங்க. வில்லனும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும், அந்த அமௌண்ட் கொடுத்தனா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிராமத்தை விட்டுறேன் அப்படி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தா சொல்லியிருக்கான். நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லா காசுமே பார்த்தீங்கன்னா சேர்த்து தான் வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் கிட்ட திரும்ப கொடுக்கலான்னும் போது வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட அடியாவில் வச்சு வந்து அந்த காசு ஆட்டியை போட்டு வந்து போயிடுறான். ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தான் நம்ம ஹீரோயின் இருக்கிறதுக்கு வந்து தேடி தந்து வந்துடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வில்லனை எதிர்க்கிறதுக்காக வந்து போகிறாங்க. ஹீரோக்கும் வில்லனுக்கும் ஒரு செம்மையான ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அந்த ஃபைட்டோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ தோற்றுருப்பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லனை வந்து அடிச்சு நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிராம மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா thanks வந்து சொல்கிறாங்க. ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹீரோட தாத்தா வந்து அங்கே தந்து வந்துடுறாரு. வந்து நான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சது டெஸ்ட்டு, நீ அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்ட, இப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த ஒரு பழத்தை தேடின்னு தந்து இப்போ நீ ஒன் பீஸை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவங்க தாத்தா சொல்லிட்டு வந்து போயிடுறாரு. நம்ம ஹீரோக்கு செம்ம ஹாப்பி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து அந்த ஊரை விட்டு வந்து அந்த ஒன் பீஸை தேடி இந்த போயின்னு பார்த்தீங்கன்னா இருக்காங்க.